வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறாங்க. ஒரு கழுகுக்கு கடவுள் மேல கண்மூடித்தனமான நம்பிக்கையா. அந்த மாதிரி நம்பிக்கையோட அது பாறை மேல அமர்ந்து தினம் தியானம் செய்யுமா கடவுளை நோக்கி. அப்போ ஒரு நாள் அது கடவுள்கிட்ட கேட்டுச்சா, கடவுளே எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, இவ்வளோ தொலைவு உங்களை நோக்கி நான் தியானம் பண்றேன், எனக்கேத்த உணவை எனக்கு இன்னைக்கு நீங்க வச்சிடுங்க அப்படின்னு சொல்லிச்சான். அந்த கழுகுக்கு திடீர்னு ஒரு குரல் கேட்டுச்சான், நான் தான் கடவுள் பேசுறேன், சரி உன்னுடைய எண்ணத்துக்கு ஏற்பாற் போல உனக்கு இன்னைக்கு மதிய சாப்பாடை நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டு அந்த கழுகுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சாம். பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம வந்து உழைக்க வேணாம், நமக்கு கடவுளே கொடுத்துடுறாரு, நம்ம இந்த தியானத்துடைய பலன் அதுதான் அப்படின்னு நினைச்சுக்கிச்சான். அந்த கழுகு வந்து தன்னுடைய உணவுக்காக காலையில இருந்து காத்துக்கிட்டு இருந்துச்சான். காலை போச்சா, மதியம் போச்சுங்களாம், சாயங்காலம் ஆச்சுங்களாம், இரவு நேரம் வந்துருச்சுங்களாம். அந்த நேரத்துல அந்த கழுகு பசியோடு இருந்துச்சுங்களாம். பொறுமை இழந்துட்டு கடவுள்கிட்ட கேட்டுச்சான், எனக்கு நீங்க வாக்கு கொடுத்தீங்கல்ல, எனக்கேத்த உணவை கொடுக்குறேன்ட்டு எங்க கொடுத்தீங்க, உங்களுடைய வார்த்தைகள் பொய்யாயிடுச்சு, உங்களை எப்படி நான் நம்புறது அப்படின்னு கோவமா கேட்டுச்சுங்களாம். அப்ப அதே குரல் அதுக்கு மறுபடியும் கேட்டுச்சான், நான் கடவுள் பேசுறேன், உன்னுடைய உணவு உங்ககிட்ட எப்போ நான் சேர்த்துட்டேனே அப்படின்னு கடவுள் சொன்னாருங்களாம். அப்படியா, இல்லையே, எனக்கு முன்னாடி வரலையே உணவு, நான் இங்கேயே தானே உட்காந்துட்டு இருக்கிறேன், கொஞ்சம் திரும்பி பாருன்னு சொன்னாராம். திரும்பி பார்த்தா அங்க ஒரு செத்த எலி இருந்துச்சுங்களாம். இதுதான் உனக்கான உணவு, உனக்கான உணவை நான் வச்சுட்டேன், அதன் தேடு கண்டுபிடிக்க வேண்டியது உன்னுடைய கடமை, கொஞ்சம் திரும்பி பார்த்திருந்தீன்னா நீ சுலபமா பசி இல்லாம அந்த எலியை சாப்பிட்டுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்களாம். இதை கேட்டு அந்த கழுகுக்கு ரொம்ப அசிங்கமா ஆயிடுச்சு. அன்னில இருந்து அந்த தியானத்தை நிறுத்திட்டு தன்னுடைய இரையை தேடுறதுக்கு உழைக்க ஆரம்பிச்சிருச்சுங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கடவுள் எல்லாருக்கும் தான் அருள் புரிவார். ஆனா அவர் அருள் புரியிறாருன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம உழைக்காம கடவுளையே நினைச்சுக்கிட்டு ஒரு ஓரத்துல தியானம் பண்ணிட்டு இருந்தா பிரயோஜனம் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையும் சீராகாது. என்னங்க இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.